போல போல பாட்டி.
ஆ,
முடி வெட்டி விட்டா குதிரை ஆல்ட்ரேஷன் பண்ண மாதிரி நல்லா இருக்கும் ரெடியா.
இன்னும் அழகாக வரும்ன்றீங்களா?
இன்னும் அழகா வரும். இந்த நாலு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா குதிரை இன்னும் ரெண்டு வாரம் வளரும்.
ஆ சரி.
ரெண்டாவது ரெண்டாவது பிரசவிச்சிச்சு. அப்புறம் வந்து திருச்சியில ஓடி ஃபர்ஸ்ட், நாமக்கல் ஓடி ரெண்டாவது. கரு உங்களுக்கு காட்டு ஓடு வேணாலும் மாறு ஓடு வேணாலும் எந்த ரகத்துல குதிரை வேணும், என்ன உங்களுக்கு எப்படி வேணும், என்ன ரகத்துல வேணும், காட்டு ஓடு வேணுமா, மாறு ஓடு வேணுமா, சிந்து வேணுமா, என்ன பனாரஸ் வேணுங்களா, எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரிலாம் பொருள் இருக்கு. அதுக்கு தகுந்த புரோக்கர் எனக்கு தேவைன்னா கம்சன் சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்டு நாளைக்கு ஏமாத்திட்டு போகக்கூடாது. இன்னையோட போயிட்டு அவங்க போய் இதோட போயிட்டு இருக்கணும் அந்த நினைப்பு இருக்கக்கூடாது. நாளைக்கு நம்மளை வந்து அவங்க தேடி வரணும். அப்படின்னா தான் நம்ம வியாபாரம் பண்ணணும்.
நான் வந்திருக்கிறது விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணூர் வட்டம் ஆலங்குப்பம் கிராமத்துல இருந்து வந்துக்கிறேன் சார். நான் ஒரு சிறு விவசாயி.
ஆ
நானும் ஒரு குதிரை வாங்கியிருக்கிறேன் சார். திருவண்ணாமலை இருந்து வாங்கிட்டு போய் வச்சிருக்கிறேன் சார். குட்டியில வாங்கிட்டு போனேன். இன்னைக்கு கோயில் குதிரையா வாங்கிட்டு போயிட்டு அது பெரிய குதிரையா இருக்குதுங்க.
ஆ
இது நான் குட்டியில வாங்கினேன் சார், ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்க. இப்போ நம்ம மதிப்புனா எவ்வளவு சொல்லுவீங்க?
நிறைய பட்டு இன்னைக்கு இருபது ரூபாய்க்கு கேட்டுட்டாங்க சார், கொடுக்க மாட்டேன்.
இருபது ரூபாய்க்கு. ஓகே. நம்ம சேலம் மாவட்டத்துல வந்துருக்கோம். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வண்டி கொண்டு வந்துருக்கோம். வருஷம் வருஷம் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னா போன வாட்டி பத்து வண்டி இந்த வண்டி நம்ம பத்து வண்டி எக்ஸ்ட்ரா எடுத்து வந்துருக்கோம். அது சரி சரி. வண்டி ரெகுலர் ரேஸ் ஓட்டுறதுண்ணா. அது ரெகுலர் ரேஸ் ரெகுலர் ரேஸ். சரி. நாட்டு குதிரைக்கு போறது பின்னாடி இருக்குண்ணா. இது வந்து உங்களுக்கு காட்டு போறது பெரிய சைஸ் வருங்கண்ணா. இதெல்லாம் இதுல பெரிய சைஸ், பெரிய சைஸ், சின்ன சைஸ், நார்மல் சைஸ் ரெண்டு ரகம் வந்து வருதுண்ணா. இதுல இது வந்து ரெகுலர் ரேஸ். இது வந்து நம்ம குதிரை வண்டி இதுனாக்கா நம்ம வந்து நாட்டு குதிரை போடுறதுண்ணா. சைஸ் நாற்பத்தஞ்சு டு ஐம்பது சைஸ் வரலும் போட்டு பழக்கம் பண்றது பழக்கத்து வயசுல போட்டு ஓட்டுறதுண்ணா. இதே பழக்கம் பண்ணாடி போட்டு ஓட்டுற வண்டி வந்து பெரிய வண்டிண்ணா இது.
அண்ணா வணக்கண்ணா. வணக்கம். எந்த ஊர்ண்ணா? நீ நம்ம
திருவண்ணாமலை மாவட்டம்னா வந்தாசி
வந்தவாசி. எத்தனை கொண்டு வந்திருக்கீங்கண்ணா? இந்த ஒன்று தான் கொண்டு இருக்கு.
ஒரு குதிரை கொண்டாந்து.
இது மட்டுமாண்ணா?
ஆமாண்ணா,
சரிங்க சரிண்ணா. நம்ம வீட்டு வளர்த்ததா?
வளர்த்தது.
வளர்த்தது தான். சரிங்க சார். சரியா. இப்போ நம்ம வந்து குதிரை வளர்த்தோம்னா இதில் என்னென்ன ப்ராப்ளம் வரும் ஐயா?
ப்ராப்ளம்
இல்லை மேக்ஸிமம் இது உடம்பு சரியில்லைன்னா என்னென்ன வரும்?
வயிற்று வலி வரும்.
வயிற்று வலி வரும்,
ஜீரண குறைவாக வயிற்று வலி வரும், மட்டும் தான் வரும்.
அது மட்டும் தான் வரும். ஸோ அதுக்கு நம்ம மெடிசன் எல்லாம் இருக்கா?
மெடிசன் இருக்குது, நம்மளே மெடிசன் பண்ணிடலாம்.
சரி சரிங்க. அந்த ப்ராப்ளம் தான் அதிகம் வருன்றீங்களா?
ஆமாம், வேறு எதுவும் ப்ராப்ளம் இல்லை.
சரி சரிங்க. தீப சந்தை எப்படி இருக்குது? இந்த
இது மாடு போன வாட்டி மழைனால எதுவும் வரல, மாடு குதிரை எதுவும்
இன்னைக்கு தான் வந்து இறங்கியிருக்கோம்.
மழையினால வரல.
வரல. போன வாட்டி நல்லா இருந்த வாட்டி மழையால் எதுவும் வரல.
ஆ ஆ சரி சரி.
கம்மியாக இருக்குது மாடு இதெல்லாம் கம்மியாக இருக்குது.
இந்த கம்மி தான் இந்த வருஷம்.
போன முறை அதிகமாக இருந்தது, இந்த வருஷம் கம்மியாக இருக்குது.
ஆ இந்த வருஷம் கம்மி தான்.
குதிரையும் சரி மாடும் சரி போன முறை அதிகமாக இருந்தது.
ஆ
போன வருஷம் வியாபாரம் நல்லா இருந்தது.
ஆ ஆ
கண்ணுக்குட்டி இல்லாமல் நிறைய லைனை கட்டி வச்சாங்க லைன் லைனாக. இந்த முறை காணோம், ரொம்ப மழையால் கம்மியாக இருக்குது.
ஆ மழை பெஞ்சதுனால கம்மியாயிடுச்சுன்றீங்க. ஆ சரி சரியா.
போன வருஷம் அதிகமாக இருந்தது.
ஆ ஆமாம், போ. இது வரைக்கும் வந்து
எல்லாம் வந்து முடி வெட்டிட்டு இருக்காங்க.
நான் இல்லப்பா, அவங்க வந்து வெள்ளையா கிடையாது, இல்லை அப்படியே போகணும்னாங்க. அப்புறமா தான் அவங்க ரெண்டு கால் வெள்ளை நெத்தி பட்டம் ஓடணும்னாங்க. சிக்ஸ்டி ஒரு கூட்டம் நெத்தி பட்டம். ரெண்டு பட்டம் ரெண்டு ரெண்டு போல போல பாட்டி அது
இல்ல ரெண்டு புல் பட்டாலும் சொல்லி சுத்தம் ஆ போ, ஏதோ ஒன்று போல போல தப்பா நாஷ்டா பண்ண முடியும்.
போய்க்கிறாங்க. வந்துடும் வந்துடும்.
சும்மா இருந்தா ஏமாந்து போயிட்டு இருப்பேன்.
வந்து ஒரு காஞ்சி
இது என்ன காரணத்தினால ஐயா முடி வெட்டுறது?
மேலு நல்லா இருக்கும், குதிரை சுகமாக இருக்கும்.
ஆ ஆ
முடி வெட்டி விட்டா குதிரை ஆல்ட்ரேஷன் பண்ண மாதிரி நல்லா இருக்கும் ரெடியாக.
இன்னும் அழகாக வரும்ன்றீங்களா?
இன்னும் அழகாக வரும். இந்த நாலு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா குதிரை இன்னும் ரெண்டு வாரம் வளரும்.
ஆ சரி சரியா.
நீங்கள் குளிச்சா ஷாம்பு போட்டு குளிச்சா எவ்வளோ நீட்டாக இருக்குது, அது மாதிரி தான்.
ஆஹா, இன்னும் நல்லா அருமையாக வருன்றீங்க.
ஆமாம்.
சரி சரியா. இப்போ நம்ம இது சேல்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம் ஐயா?
ம், சேல்ஸு தான்.
சேல்ஸ்க்கு தான். சரி சரி. முடி வெட்டிட்டு இருக்காங்க.
ஏய் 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 ஏய்.
நாங்கள் சேலத்துலேருந்து வந்துக்குது ஐயா. அது ஆமாம், மொத்தம் வந்து பதிமூணு தட்டா வந்துக்குதுங்க ஐயா.
சேலத்துல வந்திருக்கு. எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க? பதிமூணு வந்திருக்கு.
ஆமாங்க ஐயா.
எல்லாமே வந்து குதிரைங்களா தானா?
ஆமாம், எல்லாமே குதிரைங்க தான் ஐயா.
சரி சரிங்க. இப்போ நம்ம இது
நா- நாட்டு நாட்டு குதிரையும் போடலாம், காட்டுவாடு குதிரையும் போடலாம். அதாவது சைஸுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்துக்கும் போடலாங்க தட்டு.
இப்போ நம்ம புதுசாக பழகுறோம்னா அதுக்கேற்ற மாதிரி வண்டி எல்லாமே
எல்லாம் அதுக்கு ஏற்ற மாதிரி வண்டி இருக்குங்க ஐயா. எல்லாமே இருக்கு. அதோடைய சாமான்லேருந்து எல்லாமே இருக்குங்க ஐயா.
நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாமா ஐயா?
எல்லாமே பண்ணிக்கலாம் ஐயா.
சரி சரி.
ம்.
இப்போ இதெல்லாம் பெருசா இருக்கு, இதெல்லாம் எதுக்கு போறது ஐயா?
இது வந்து காட்டுவாடுக்கு போகிறதுங்க ஐயா.
ஆட்டோட அதே அந்த சின்னதெல்லாம் ஐயா?
ஆமாம். சின்னது நாட்டு குதிரைக்கு போகிறதுங்க.
நாட்டு குதிரைக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கு. நாம ஓனா பண்ணிட்டு இருக்கதா நம்ம சொன்னது கிடைக்குமாண்ணே உங்களுக்கு?
ஆமாம். எப்போ வேணாலும் எந்த நேரத்தில் கேட்டாலும் சரிங்க.
சரி சரி.
ம்.
சேலத்து பக்கம் எந்த ஊர்?
சேலத்தை பார்த்து அயோத்தி பட்டணம்
சரி. இப்போ இதோட எடுத்தா எவ்வளோ வரும் இதெல்லாம்?
ஐயா. இது வந்து வந்து முப்பது ரூபா சொல்லுதுங்க ஐயா.
முப்பது ரூபா சொல்றீங்க.
ம்.
நம்ம சொல்ற மாதிரி வேணா ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்.
சரி சரி. அப்போ அதுவே அந்த சின்னதெல்லாம் எடுத்தா எவ்வளோ வரும்?
அது இருபது ரூபா சொல்லுதுங்க.
இருபது ரூபா சொல்றீங்க. ஏதோ பேசினா கம்மியாகும்.
என்ன என்ன ஊத்துருவோம்.
சரி. உங்க பேர் ரமேஷ்.
ரமேஷ்.
இப்போ வருஷம் வருஷம் வர்றது உண்டாங்க? வருஷம் வருஷம் வருவீங்க.
இது எத்தனை நடக்கும் ஐயா சந்தை?
இன்னும் ரெண்டு நாளைக்கு இருக்கு சார்.
இன்னும் ரெண்டு நாள் சனிக்கிழமை வரைக்கும் இருக்கும்.
ஆமாங்க.
அப்படியே உங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க, வேணும்னா கான்டாக்ட் போய் எடுப்பாங்க வண்டிக்கு.
Double nine double four one three seven six three seven.
Double nine double four one three seven six three seven. சரி, நன்றி ஐயா. வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஆ குதிரையில குதிரையில முதல் குதிரையில வந்து சொன்னீங்கன்னா என்ன குதிரைங்க ரங்கம் அதெல்லாம் சொல்றோம்.
என்னாச்சு? குதிரையே இருக்கும்.
ஆமாம் சார், நம்மளது எல்லாமே இந்த குதிரை ஃபுல்லாக நம்மளுது தான், நம்மளுது தான் இது.
இல்லை நம்மளே தான்.
ஆமாம், இது வந்து பக்கா சுருங்குங்க ஐயா.
ஆ
ரேஸில் ஓடி சென்னையில் ஓடி ரெண்டாவதுங்க ஐயா.
ஆ ரெண்டாவது
ரெண்டாவது ரெண்டாவது பஸ் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து திருச்சியில் ஓடி ஃபர்ஸ்ட்டு, நாமக்கல் ஓடி ரெண்டாவது, கரூர் ஆமாம் ஆமாம் கரூர் ஓடி ஃபர்ஸ்ட்டு.
சரி சரி. பிரைஸ் அடிச்சிருக்கு.
இப்போ இன்னும் ஒரு வாரம் கூட ஆனால் செகண்ட் பிரைஸ் அடிச்சுட்டு வந்துடும் சென்னையில.
சரி சரி. எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க நீங்க?
மொத்தம் வந்து நாங்கள் வந்து இருபத்தி நாலு உருப்படியை தந்துக்கிறோங்க.
இருபத்தி நாலு. இதெல்லாம் நம்மள தானே?
ஆமாம், எல்லாமே ஃபுல்லாக நம்மளுதாங்க.
இப்போ இதெல்லாம் விலை வந்து இது பிரைஸ் அடிச்சிருந்தா இதெல்லாம் எவ்வளோ வரும்?
இது வந்து ஒன் லேக் சொல்லுங்கிறேங்க.
ஒன் லேக் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், ஒரு பார்ட்டி ஒரு பார்ட்டி வந்து அறுபது ரூபாய்க்கு கேட்டாங்க.
சரி சரி. ஆயிரம் ரூபாய் கேட்டு.
அறுபது ரூபாய்க்கு கேட்டுன்னுக்குறாங்க.
ஆ ரொம்ப விலை.
நான் கொஞ்சம் தான்னா கொடுப்போன்னு சொல்லிக்கிறேங்க
சரி சரி. அதே நம்ம இது விட இருந்தால் எவ்வளோ வரும்?
ஐயா. அது வந்து வந்து எதுங்க இதுங்களா?
இந்த இது
இருபத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்க இது.
இருபத்தி அஞ்சு.
ஆமாம்,
சரி சரி. எல்லாமே வந்து பெண்ணா இல்லை ஆணுங்களா எல்லாமே?
பெண் இருக்குது, ஆண் இருக்குது நம்மகிட்ட. இது வந்து ஆணு, இது ஆணு.
ஆ சரி சரி.
தூக்கி மாட்டினீங்கன்னா பட்டமா போயினே இருக்கும்.
ஆ நம்ம கிட்ட வண்டியும் கிடைக்கும்.
எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும்,
சரி சரியா.
வண்டி, குதிரை, ஜாமான் அனைத்தும் இருக்கு.
அனைத்து பொருளும்.
சரி சரி. ஃபோன் நம்பர்
நம்ம லோக்கல் வந்து திருவண்ணாமலை தான்.
திருவண்ணாமலை தான்.
ஆமா, திருவண்ணாமலை லோக்கல், மாரி மாரிமூல் தெரு,
உங்கள் ஃபோன் நம்பர் அந்த வண்டி சொல்லிட்டு
அதே நம்பர் தாங்க.
நம்பர் வந்து குதிரை வந்து வேணும்னா சரி, வண்டி வேணும்.
உங்களுக்கு காட்டு ஓடு வேணாலும் மாறு ஓடு வேணாலும் எந்த ரகத்துல குதிரை வேணும், சிந்து வேணும், நான் எந்த கலர்ல எந்த கலர்ல குதிரை வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாரி கலர்ல மேட்சட் பண்ணி வாங்கி கொடுப்பேன். சுழி சுத்தம்.
இப்போ நம்ம வந்து குதிரை வந்து எடுக்கணும், எப்படி நம்ம குதிரை வந்து எடுக்கணும்?
குதிரை வந்து எடுக்கணும்னா சுழி வந்து பார்த்து எடுக்கணும்.
இல்லை நம்ம இந்த சுழி இருக்கிறோம்னா எந்த சுழி?
அது வந்து ஒரு தப்பு சுழிலாம் இருக்கும், கொலை இருக்கும், விரங்கு சுழி இருக்கும், நாகபாசம் இருக்கும், புரியுதுங்களா? அது இது இருக்கு. நாகபாசமா இருந்தாக்கா பொம்பளை கிட்ட போய் பத்துட்டு போயிட்டு குதிரையை போய் பிடிக்க முடியாது. அது கிட்ட போயிட்டு போய் தொடக்கூடாது, குடிச்சிட்டு தான் போகணும். அது வந்து வீட்டாண்ட கட்டக்கூடாது, அவுட்டர்ல தான் கட்டிக்கணும். அது வந்து பக்கத்துல இருக்கக்கூடாது. அதே மாதிரி அவங்க வந்து நம்ம வீட்டுல இருக்கிறவங்க வந்து சப்போஸ் இது இதாயிட்டாங்க, அவங்க வந்து இது பண்ண முடியாது. ஆமா ஆமா,
இது ரொம்ப சுத்தமா இருக்கணும்.
சரியா. இப்போ நம்ம எல்லாமே வந்து சொன்னா வாங்கி தருங்களா? இல்லைன்னா செக் பண்ணிடலாம்.
என்ன உங்களுக்கு எப்படி வேணும், என்ன ரகத்துல வேணும், காட்டு ஆடு வேணுமா, மாறு ஆடு வேணுமா, சிந்து வேணுமா, என்ன பனாரஸ் வேணுங்களா, எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரிலாம் பொருள் இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரிலாம் விலை இருக்கு.
நம்ம எத்தனை வருஷமா ஐயா பண்ணிட்டு இருக்கோம் இந்த இது?
ஐயா நான் வந்து இது வரைக்கும் நான் வந்து மூணு வயசுல இருந்து வந்துனுங்கிறேங்க ஐயா.
மூணு வயசுல பண்ணிட்டு
ஆமா, மூணு வயசுல இருந்து தான் எங்க பரம்பரையே குதிரை தொழில் தாங்க.
இதுதான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமாங்க.
சரி சரியா சரியா. உங்களுக்கு வேணும்னா கான்டாக்ட் பண்ணுவாங்க, நல்லா பார்த்து எடுத்தாங்க. இந்த சுழி இதெல்லாம் பார்த்து சுத்தமா எடுத்தாங்க.
சுழி கேடுனா வாங்கி தர மாட்டோம்.
ஆ இப்போ நம்ம கிட்ட
நம்மளுக்கு தேவை வந்து நான் வந்து புரோக்கர், புரியுதுங்களா?
ஆ
புரோக்கர் எனக்கு தேவைன்னா கம்சன் சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்டு நாளைக்கு ஏமாத்திட்டு போகக்கூடாது.
ஆ
இன்னையோட போயிட்டு அவங்க போய் இதோட போயிட்டு இருக்கணும் அந்த நினைப்பு இருக்கக்கூடாது. நாளைக்கு நம்மளை வந்து அவங்க தேடி வரணும் அப்படின்னா தான் நம்ம வியாபாரம் பண்ணணும். இன்னையோட போயிட்டோம், இன்னையோட இதோட வந்து போயிட்டோம், இந்த காசு வந்துச்சு இன்னைக்கு ரெண்டாயிரம் வந்துச்சு, மூணாயிரம் வந்துச்சு, ஐயாயிரம் வந்துச்சு, அந்த அந்த அது ஆசைப்படக்கூடாது.
ஆ பேரு நல்லா இருக்கும் கரெக்ட்.
ஆமா, கடைசி வரைக்கும் பேரு நல்லா இருக்கணும். அவங்க வந்து நாளைக்கு வாங்கிட்டு போனாலும் நம்ம வந்து தப்பு சொல்லக்கூடாது.
சரி
சரி வாங்கி கொடுத்தாரு, நல்ல பொருளா வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு தான் இது இருக்கிறோம்.
சரி
தப்பு சொல்லி வாங்கி கொடுத்துட்டு நாளைக்கு வந்து மாட்டீங்கன்னாக்கா ஒரு பொம்பளை கூட வந்து செருப்பால் அடிக்கிறதுக்கு வந்துருவாங்க. புரியுதுங்களா? இருக்கிற உண்மை சொல்லியாச்சு, அவ்வளவுதாங்க.
சரி சரி நன்றி. வேணும்னா நீங்களும் கான்டாக்ட் பண்ண வாங்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ சரிங்க. அவர் வந்து நாய் இதுல ஃபீல்டுல இருக்கிறாருங்க. ஆமா, அவர்கிட்ட எல்லாமே இருக்குங்க, எல்லா ஃபீல்டும் வச்சுக்கிறாரு.
சரி சரி.
German shepherd, lab, shepherd, Rottweiler, கிரேடனு அனைத்து வகை ரகமும் இருக்கு.
இல்லை நம்ம குட்டி சொன்னா கொடுப்பீங்க.
ஆமா, பப்பி கையில் வந்து பாத்தீங்கன்னா லேப் இருக்கு, கிரேடன் இருக்கு, டாபர் மணி.
உங்க பேர்னா பிரபாகரன்.
என் பேர் பிரபாகரன்.
நான் எந்த ஊர்ண்ணா நீங்க?
நான் லோக்கல் திருவண்ணாமலை.
தேவையானா கல் நகருங்க, லோக்கல்.
அப்படியே வந்து உங்க நம்பர் சொல்லிடுங்க. அப்படியே கையில் உங்க நம்பர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
என்னோட நம்பர் வந்து nine five double six five seven five seven zero four.
Nine five double six five seven five seven zero four. என்ன டாக் கேட்டாலும் கிடைக்குமா?
எல்லா டாகும் இம்போர்ட்டு,
எல்லா டாக் கேட்டாலும்
ஆ
சர்டிஃபிகேட்டு, சிப்பு அனைத்தும் நம்ம சப்ளை பண்ணுறோம்.
சரி சரி
அதே அதே புறாவிலேயே உண்டு.
சரி சரி
புறா, சேவல் அனைத்துமே பண்ணுறோம். பேட்ஸ் பெரிய ஐட்டம், இந்த ஐட்டம் கேட்டாலும் macaw, cockatoo, grey parrot, sun conure, love birds முதல் கொண்டு அனைத்து இருக்கு.
சரி சரி நன்றிண்ணா. கான்டாக்ட் பண்ணிப்பாங்க.
ஓகேங்க.
எல்லாம் நிறைய வந்திருக்குங்க இந்த வருஷம் வந்து தீபத்துக்கு குதிரைங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்துருப்போம். எல்லாம் விலை அவ்வளோ முப்பது முப்பத்தஞ்சு இருபது அந்த ரேஞ்சில் சொல்றாங்க. நம்மளுக்கு அவ்வளவா தெரியாது இதை பத்தி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கேட்டோம் நாம.
இங்க வந்து ஒரு தம்பி வந்து ஒரு குதிரை ஒன்று வச்சிருக்கான், அந்த ஒரு குட்டி ஒன்று வச்சிருக்கான். அப்படி கேட்டு பார்ப்போம். தம்பி, இது என்ன எத்தனை கொண்டாந்தீங்க?
நாங்களா இப்ப ரெண்டு கொண்டு வந்திருக்கோம், இன்னும் ஒண்ணு கொண்டு வரணும்.
ஆ, இன்னொன்னு கொண்டு வர போறீங்களா?
ஆமா, அது பெருசு.
சரி சரி. இது என்ன வயசாகும்? இது பெருசா இருக்கு.
இது இது வாய் சேர்ந்துருச்சு.
வாய் எவ்வளோ? புது வாய், புது வாய் சேர்ந்துருக்கா?
புது வாய்.
சரி சரி சரி. இது எவ்வளவு வேலை சொல்லியிருக்கீங்க தம்பி?
இது ஒரு முப்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்கோம்.
முப்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்கீங்க. அது என்ன குட்டியா?
ஆமா ஆமா.
இதோட தான், இதோட குட்டி தான். நம்ம வீட்டுக்கிட்ட வளர்க்குறதானா இது?
ஆ,
வீட்டுக்கிட்ட வளர்த்து நீ கொண்டு வந்திருக்கீங்க. சரி சரி. உங்க பேர் தம்பி?
நிதிஷ்.
நிதிஷ். சரி சரி தம்பி. என்னைக்கு கொண்டு வந்தீங்க நீங்க?
நாங்க நேத்து இது ரெண்டுத்தையும் கொண்டு வந்தோம். பட்டாப்பட்டுன்னு பெரிய குதிரை கூட்டின்னு வந்தோம்.
கொட்டை போட பெருசு கொண்டு வரீங்களா?
ஆமா ஆமா.
சரி சரி சரி. இன்னும் கொட்டை போடல.
ஆஹா, போட்டுன்னு இருக்கோம்.
ஆ ஆ சரி சரி சரி. பெரிய குதிரை வந்து பாத்தீங்களா வீட்டுக்கிட்ட இருக்கா வருதா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் சனையா இருக்கா? இது எப்படி?
இது சனதான்,
இது சனையா தான் இருக்கா? சரி, நாலு மாசம் சனை.
நாலு மாசம் சனை.
சரி, எல்லாம் வந்து கட்டி வச்சிருக்காங்க. எல்லாம் வந்து வண்டிங்கெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. நான் வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
எந்த ஊர்ண்ணா நம்மளது?
நம்ம சேலம் மாவட்டம்ண்ணா.
சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டம்ண்ணா.
இதெல்லாம் வண்டிங்களா சேல்ஸ் பண்ணிருக்கீங்க, எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க? இதெல்லாம் என்ன வண்டி, அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே ஓகே. நம்ம சேலம் மாவட்டத்துல வந்துருக்கோம். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வண்டி கொண்டு வந்துருக்கோம். வருஷம் வருஷம் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்ண்ணா.
ஆ
போனது பத்து வண்டி இந்த வண்டி நம்ம பத்து வண்டி எக்ஸ்ட்ரா எடுத்து வந்துருக்கோம். அது மீதி வண்டி நம்ம பத்து ரெண்டு கடையாக போட்டு போட்டுருக்கோம்.
சரி சரிங்க.
அந்த அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு போட்டு நம்ம ரெகுலர் ரேஸ் ஓட்டுறதுண்ணா.
இந்த வண்டியில எதுக்கு நான் யூஸ் பண்றது?
அது ரெகுலர் ரேஸ்
ரெகுலர் ரேஸ் ஓட்டுறதா? சரிங்க சரிங்கண்ணா. இதெல்லாம் சின்னதா இருக்கு அந்த சைடு, இதெல்லாம் பெருசா இருக்கு, எப்படிங்கண்ணா இதெல்லாம்?
ஆமா, இது வந்து நாட்டு குதிரைக்கு போறது பின்னால் இருக்குண்ணா. இது வந்து உங்களுக்கு காட்டு போறது பெரிய சைஸ் வருங்கண்ணா. இதெல்லாம் பெரிய சைஸ், சின்ன சைஸ், நார்மல் சைஸ் ரெண்டு ரகம் வந்து வருங்கண்ணா.
இதுல பெரிய சைஸ்.
இதுல ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு மாடல் பொறுத்த மாதிரி வரும்னா ரேட்டு அதுக்கு ஒரு மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்ண்ணா.
ஆ
இதுல நாமளே நம்ம நம்ம ரேட்டு வச்சுட்டு நம்ம எல்லாமே நம்ம புது வண்டி நம்ம மேனேஜ் பண்றது.
சரி சரி. இது நாமளே தயாரிச்சு இது பண்றதாண்ணா? எல்லாம் ஓனா பண்ணிட்டு இருக்கிறதா? சரி சரிங்கண்ணா. நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாலும் இது மாதிரி கிடைக்குமா நம்ம?
ஓ, கண்டிப்பாக வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். நாம
சரி சரி. அப்படியே இந்த வண்டியில பார்க்கலாம் வாங்க.
வாங்கண்ணா பாருங்க.
சரிங்க, இது பாருங்க சின்ன வண்டிங்களா இருக்கு. நான் இதை பத்தி சொல்லுங்களேன் அந்த வண்டி.
இது வந்து ரெகுலர் ரேஸ். இது வந்து நம்ம குதிரை வண்டி இதுனாக்கா நம்ம வந்து நாட்டு குதிரை போடுறதுனா சைஸ் நாற்பத்தஞ்சு டு ஐம்பது சைஸ் வரலும் போட்டு பழக்கம் பண்றது பழக்கத்து வயசுல போட்டு ஓட்டுறதுனா.
ஆ ஆ
இதே பழக்கம் பண்ணாடி போட்டு ஓட்டுற வண்டி இது பெரிய வண்டினா இது.
இது பழக்கம் இருக்குன்னா இது ஓட்டலாமா?
ஆமா, இது ஓட்டலாம். பெரிய வண்டியை நல்லா தாராளமா ஓட்டலாம். இந்த சைஸுக்கு போட்டு ஓட்டு ஓட்டலாம் உங்களுக்கு.
ஆ சரி சரி. இப்பெல்லாம் இது எவ்வளோ வரும் நான் வேலை? இது வந்து முப்பது ரூபா வரும்.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா வரும். இது முப்பது ரூபா. இது பெருசு எடுத்தீங்கன்னா கூட நாற்பது ஐம்பது ஒன்று ஒரு ரெண்டு வந்துருக்கணும்.
சரி சரிங்கண்ணா. எல்லாமே நம்ம ஓனா பண்ணிட்டு இருக்கிறோம்ண்ணா.
ஆமா, ஓனர் நான் பண்ணி கொடுக்குறேன்.
நான் உங்க பேர்?
நம்ம பேர் குமாருங்கண்ணா.
குமார்.
பவானியா குரண்டி போட்டு சேலம் தமிழ்நாடு முழுக்க எல்லாத்துக்கும் தெரியும்.
சொன்னா இந்த மாதிரி வண்டி கிடைக்குமாண்ணா?
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நம்பர் ஃபோன் நம்பர் பாருங்க, தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு ஐம்பது முப்பத்தஞ்சு அறுபத்தி ஒன்று சைபர் அஞ்சு அறுபத்தி ஒன்று சைபர் அஞ்சு.
சரி, உங்க ஃபோன் நம்பர் சொல்லுவீங்களா? அப்படி தொண்ணூத்தி ஏழு ஐம்பது முப்பத்தி அஞ்சு ஐ அறுபத்தி ஒன்று சைபர் அஞ்சு.
ஆமாம், ஓகேண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா. எத்தனை வண்டி வேணாலும் கிடைக்குமாண்ணா உங்ககிட்ட?
கிடைக்கும் கிடைக்கணும் கிடைக்கணும். இந்த மாடலில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மாடல் எந்த மாடலில் உங்களுக்கு மாற்றி கொடுத்தாலும் நம்ம அதுக்கு மாதிரி செஞ்சு எடுத்துருவோம்.
சரி, மாடல் சொன்னாலே செஞ்சு கொடுப்பீங்க.
மாடல் செஞ்சு கொடுத்தா நம்ம எடுத்துருவோம்.
சரிங்க சரிங்க.
ஓகே ஓகே.
சொன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த மாடல் சொன்னாலே செஞ்சு வந்து கொடுப்பாங்களாம். வேணும் நீங்க வந்து கான்டாக்டா விசாரிச்சு பாருங்க. இது நம்ம வந்து பழக்கத்துக்கு இப்போ பழக்கத்துக்கு யூஸ் பண்றது இது.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா. இது நம்ம பெரிய இதுக்கு யூஸ் பண்ணலாம்.
பெரிய கோரி போடுறேன்.
சரிங்க சரிங்க.
லூஸ் அந்த மாதிரி நம்ம வேணும் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நம்ம லூஸ் ஜாமான் கிடைக்குது. பழைய இது ஆல்டர் பண்ணுறது நம்ம அது இருக்கு, அந்த மாதிரி எடுத்துக்கிறோம்.
ஸோ அந்த லூஸ் சம்பந்தமான அது.
லூஸ் ஜாமான் எக்ஸ்ட்ரா.
சரிங்க சரிங்கண்ணா. ஸோ வேணா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சுக்க. தேவைப்பட்டால் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். கால் பண்ணி விசாரிச்சு எடுத்துக்கோங்க.
ஓகே, நன்றி நன்றி.
தேங்க்யூண்ணா, thank you. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குதிரையிலிருந்து வந்து களத்தில் பழசுக்காக வந்து டிஸ்ட்ரிக்டாக வந்து வைக்கணுன்றாங்க. நிறைய வந்து திருவண்ணாமலையிலேருந்து இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. இங்க வந்து வருஷம் வருஷம் வந்து வர்றது உண்டான். ஆனால் நீங்களும் வந்து வாங்கிட்டு போகலாம், வாங்கிட்டு போங்க. எல்லாம் வந்து இங்க வந்து குதிரைக்கு தேவையானது எல்லாமே வச்சிருக்காங்க போல. இதெல்லாம் குதிரையே ப்ரோ, எல்லாம் குதிரை தான். நாம எந்த ஊர் போவோம்? திருப்பத்தூர்ல வந்திருக்கீங்களா? எல்லாமே வச்சிருக்கீங்களா? குதிரைக்கு தேவையானது எல்லாமே இருக்கு. சரி சரி. சரி, குதிரைக்கு தேவையானது எல்லாமே அதை வச்சிருக்காங்க. எல்லாம் நாமளே ரெடி பண்றதா ஓனா? எல்லாம் நீங்களே ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு குதிரைக்கு தேவையானது எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன வந்து வாங்கிட்டு போகலாம். நல்லா பெரிய குதிரையா இருக்கு.
வணக்கங்க.
இப்ப நம்ம திருவண்ணாமலை தீபத்துக்கு வந்திருக்கோம். நம்ம குதிரை எடுக்க வந்திருக்கோமா இல்ல எப்படி?
ஆமாம் சார். குதிரை இப்போ சந்தையெல்லாம் பார்த்துட்டு மாட்டு சந்தையெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குது, இந்த மழை நேரத்தில் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு போகிறதுக்கு சார் வந்திருக்கிறேன்.
ஆ
நான் நான் வந்திருக்கிறது விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணூர் வட்டம் ஆலங்குப்பம் கிராமத்துலேருந்து வந்துக்கிறேன் சார்.
சரி சரி
நான் ஒரு சிறு விவசாயி.
சரி. ஆ
நானும் ஒரு குதிரை வாங்கியிருக்கிறேன் சார்.
திருவண்ணாமலையிலேருந்து வாங்கிட்டு போய் வச்சிருக்கிறேன் சார். குட்டியில வாங்கிட்டு போனேன். இன்னைக்கு கோயில் குதிரையா வாங்கிட்டு போயிட்டு அது பெரிய குதிரையா இருக்குதுங்க.
சரி.
அதை மாத்தலாம்னு சொல்லி பார்த்தா கோயில் குதிரை மாத்தக்கூடாதுன்னாங்க. இன்னும் குதிரை மேல எனக்கு ஆசை, வண்டி வண்டியோட வாங்கணுன்ற ஒரு எண்ணத்துல வந்தேன் சார்.
ஆ
வண்டியினுடைய நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு மாட்டினுடைய கண்ணுட்டி நிலைமையில பார்த்துக்கிட்டு கவர்லாம் வாங்கிட்டு போனான்னு வந்துக்கிறேன் சார். நான் விழுப்புரத்துல.
சரி சரி. இப்போ நம்ம குதிரை வந்து எடுக்கணும், அது எப்படி பார்த்து வாங்கணும்?
சார் அது குறி நெடிலாம் இருக்குது சார். அதுக்கு குறி நெடிலாம் இருக்குது. கை கால் சுத்தம் பார்க்கணும், சுழி நெடிலாம் பார்த்து பார்த்து வாங்கினேன் சார்.
ஆ இல்லை நம்ம இந்த சுழியுமே எடுக்கக்கூடாதுன்னு அது எப்படி?
அது ஆ அது அதுக்கு ஒரு தலையில ஒரு சுழி இருந்தா நெத்தி சுழின்னுவாங்க, மற்றபடி தொ தொடையில இருந்தா ஒரு சுழின்னுவாங்க, சூத்துல இருந்தா ஒரு சுழின்னுவாங்க, குஞ்சிலே ஒரு சுழி இருக்குன்னு சொன்னாங்க ஆண்குட்டியில.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதெல்லாம் பார்த்து தான் வாங்கணும்.
அதெல்லாம் பார்த்து தான் சார் வாங்கினேன். ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுல நம்ம சுழியெல்லாம் பார்த்து தான் வாங்கணும். சரி சரி. நம்ம கிட்ட இருக்கிறது என்ன இப்போ என்ன ஆண் குதிரை தான்.
என்கிட்ட இருக்குது ஆண் குதிரை சார். ஆந்திரா சார். அது காலையில நான் எங்கள் ஊர் உள்ளார அவுத்து விட்டுருவேன்.
சரிங்க சார். ஆ
எங்கள் ஊர் உள்ளார ஆலங்குப்பம் வில்லேஜில் எங்கே போய் மேய்ஞ்சிட்டு வந்தாலும் அவங்கவுங்க என்னென்ன தீவனம் வைக்கணுமோ வைப்பாங்க.
ஆ
அது தானாக குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துடும் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு.
அது கோயில் குதிரையா?
ஆமாம், அது கோயில் குதிரை.
ஆ
சங்கிலி போட்டு கட்டிடும். கவுரு போட்டு கட்டினா கவுத்தை கட் பண்ணிவிடுங்க.
ஆ ஆ
சங்கிலி தான் போட்டு கட்டுவாங்க. அந்த சங்கிலி இதனால அப்புறம் மறுநாள் காலையில் பத்து பதினோரு மணிக்கு பன்னிக்கிற காஞ்ச உடனே அவுத்து விடுவேன்.
ஆ
போயிட்டு எங்கே இருந்தாலும் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் அஞ்சு ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவேன் சார்.
சரி சரியா. இப்போ இந்த மாதிரி குதிரை எடுத்தோம்னா எவ்வளோ ஐயா வரும்?
நான் வளர்க்க
இந்த மாதிரி பெரிய குதிரை எடுத்தோம்னா இது நார்மலா உங்க இதுக்கு எவ்வளோ போகுங்க ஐயா அதுக்கெல்லாம்?
அது அவங்க விளக்க அவங்க குதிரைக்காரங்க சார். நான் குட்டியில் வாங்கினாலும் சார் இவங்களுடைய மதிப்பை நம்ம சொல்லக்கூடாது சார், நமக்கு தெரியாது சார்.
ஆ ஆ நாம குட்டி எவ்வளோ வாங்கணும் ஐயா?
அது அடுத்தவங்க பொருளை. நான் எழுபது நான் குட்டியில் வாங்கினேன் சார், ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்க. இப்போ நம்ம மதிப்புனா எவ்வளோ சொல்லுவீங்க?
நிறைய பட்டு இன்னைக்கு இருபது ரூபாய்க்கு கேட்டுட்டாங்க சார். கொடுக்க மாட்டேன் கேட்டுட்டாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க சார்.
இருபது ரூபாய் கேட்டாங்க. ஆ போன வருஷம் வாங்கினோம் நம்ம.
ஆ நரிப்பட்டில் வாங்கினேன் சார் நான், தருமபுரி பக்கம்.
ஆ சரி சரி.
அப்போ கேட்டாங்க, மறுபடியும் நான் கொடுக்க மாட்டேன். ஒருத்தர் வண்டி கேட்டதுக்கு கேட்டார், ரஞ்சித்ன்றவர் கேட்டார் பறிக்கல பக்கத்தில்.
ஆ ஆ
நான் கொடுக்க மாட்டேன்னு வச்சுக்கிறேன் சார். கோயில் குதிரை மாற்றக்கூடாது, வேற ஒன்றும் இல்லை சார்.
ஆ சரி சரி சரி.
குதிரையை மாடு மாட்டினுடைய பசு மாடும் வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
நல்லா வளர்ப்பு மாடு வச்சிருக்கிறேன், கண்ணுட்டி வச்சிருக்கிறேன்.
ஆ
அதுதான் சார் ஒரு பொழுதுபோக்கு. மற்ற இடத்துக்கு போகலன்னா பையன் இருக்கிறான், அவன் வேலைக்கு போனாலும் நம்ம இதை பார்க்கறதுக்கு ஒரு வேற ஒன்று சார்.
ஆ சரி சரி. இந்த திருமலை திருவண்ணாமலை தீபம் வந்து என்ன ஸ்பெஷல் ஐயா?
ஸ்பெஷல் என்ன, இந்த கிரிவலம் வருவாங்க சார், தீபம் ஏற்றுவாங்க தீபத்தை அன்னைக்கு.
ஆ
அது ஒரு ஃபேமஸானது.
ஆ
மாட்ட வருஷத்துக்கு ஒரு நாள் போது மக்களுக்கு ஒரு ஆர்வமா
ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்தையில வந்து விரும்பி வாங்கிட்டு போறாங்க. எந்த காரணத்தினால? மாடா இருக்கட்டும், இந்த குதிரைங்களா இருக்கட்டும்.
விலை கம்மியா இருக்கும், நல்ல தரமான பொருள், இளம் பொருளாக கிடைக்குது சார்.
ஆ
மாடு கண்ணுட்டிலாம்.
ஏன்னா எந்த ஏரியாவில இருக்கிறவங்க இந்த சந்தைக்கு வராங்க.
ஆமா, சுற்று வட்டாரத்துல ரொம்ப தூரத்துல இருந்து பெங்களூர், மைசூர், ஒசூர்ல இருந்து தான் வந்து இருக்கிறாங்களே.
ஆமா, எல்லா ஏரியாவிலும் வராங்க இந்த.
நம்ம ஏரியாவை விட மைசூர், ஒசூர் பக்கம், பெங்களூர் பக்கம் இருக்கிறவங்க தான் இந்த கால்நடை பராமரிப்புல நிறைய ஆர்வமா இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அப்படின்போது அவங்க வளர்க்கறதுனா நல்ல திடமா இருக்கும்னு சொல்லிட்டு தான் சார் அவங்க வந்து இங்க விற்பனைக்கு வராங்க. இப்போ ஒரு குதிரை குட்டி தாயை விட பெருசா தெரியுது அப்போனா அவங்க அந்த தாயை விட அவங்க அந்த குட்டியை தான் நல்லா வளர்ப்பா வளர்க்குறாங்க.
சரி. ஆ ஆமா.
அதனால தான் சார் அந்த இருக்கு சார், வேற ஒன்றும் இல்லை சார்.
சரி சரி, நன்றியா இவ்வளவு நேரம் சொன்னதுக்கு.
ஆ நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
Thank you thank you. நம்ம எந்த ஊரு?
நான் ஆலங்குப்பம் சார், அரசூர் திருவண்ணூர் பக்கம் மாவட்டம் சார், விழுப்புரம் மாவட்டம் சார்.
ஆலங்குப்பம். சரி சரி சரி. ஆ சரி சரி, நன்றியா.
சார் நன்றி சார்.
தம்பி வந்து ஒன்று அழகாக வந்து பிடிச்சி நின்றுட்டு இருக்கான். அப்படியே கேட்டு பார்ப்போம் எந்த ஊர் தண்ணிட்டு. தம்பி எந்த ஊர் நீ?
நம்ம எந்த ஊர் தான்?
திருவண்ணாமலை தானா? எத்தனை கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
இந்த வாரம் ஒரு கருப்பு குதிரை, ஒரு குட்டி, இது இது இன்னும் ஒரு பெரிய குதிரை.
ஆஹா. இது எவ்வளோ வயசு என்ன ஆகும் தம்பி இது?
இதுக்கு நாலு வயசு, சனியா இருக்கு.
ஆ, சரியா இருக்கா? இப்போ எத்தனை மாசம் ஆகுது சனா?
இது வந்து ஏழு எட்டு மாசம் ஆகும்.
ஏழு எட்டு மாசம். சரி சரி சரி. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க தம்பி இது விலை?
முப்பது ரூபாய், முப்பத்தி அஞ்சு ரூபாய்.
முப்பது முப்பத்தஞ்சு சனாதான் இருக்கு. சரி சரி. இது யார் யார் வந்திருக்கீங்க?
எங்க தாத்தா அது மஞ்சள் கலர் வெஸ்ட் கட்டிருக்காரு, என் தம்பி, நான்.
ஆ, சரி சரி. நம்ம இது வளர்த்து விற்கிறதா நீங்க?
ஆமா,
வீட்டில வளர்ப்பீங்க. சரி சரி. எவ்வளோ வந்தா கொடுக்கலாம் தம்பி இது?
ஒரு முப்பது ரூபாய், முப்பத்தி அஞ்சு ரூபாய் வந்தா கொடுக்கும்.
முப்பது முப்பத்தஞ்சு வந்தா கொடுத்துருவீங்க. சரி சரி. ஏதாவது சேல்ஸ் ஆகிருக்கா?
சூப்பர்.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வந்தா வந்து கொடுத்துடலான்றாங்க. சனையா இருக்கும். பேச என்ன எடுக்கலாம். நமக்கு வந்து அவ்வளோ இதை பத்தி தெரியாது. அப்படியே முடிஞ்ச வரை கேட்டு சொல்றேன்.